நண்பர்களுக்கு வணக்கம். வட மாநிலங்களில் இந்த SIR சொல்லப்படக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு முயற்சியானது, திட்டமானது மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய, ஜனநாயக அமைப்புகளுடைய, தன்னார்வருடைய மிகப்பெரிய எதிர்ப்பும் அதற்காக வந்து நீதிமன்றத்துல வழக்கும் கூட பதியப்பட்டிருக்கிறது. அது என்ன SIR அப்படின்னா, Bihar ல வந்து அடுத்த 3-4 மாதத்துல மாநில அரசாங்கத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அப்ப அதுல சரியான வாக்காளர்களை தான் நம்ம வாக்களிக்க அனுமதிக்கணும். அதுக்கு வந்துட்டு ஒரு தீவிரமான ஒரு வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பு வந்துட்டு செய்யணும். அதற்காக வந்து கடந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி election commission ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுது. அது அடுத்த 3 நாட்குள்ளேயே வந்துட்டு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு 80,000 பணியாளர்களுக்கு முழுமையா வந்து பயிற்சி அளித்து ஜூலை மாத கடைசிக்குள்ள அந்த திட்டத்தை அமல்படுத்தணும். என்னன்னா, அத்தனை வாக்காளர்களையும் தகுதி இழக்க செய்யறது. 8 கோடி வாக்காளர்கள் வந்து Bihar ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் தகுதி இழக்க செய்து விட்டு அந்த 1987 வரைக்கும் ஏற்கனவே பட்டியலில் இருந்தவங்க கிட்ட அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் அல்லது வந்துட்டு பிறப்பிட சான்றிதழை வந்துட்டு கேட்டு பெறுவது. 87ல இருந்து 2004 வரைக்கும் பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் மட்டும் இல்லாம அவங்களுடைய பெற்றோருடைய யாரோ ஒருத்தருடைய ஒரு பிறப்பு சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ் உள்ளிட்ட ஒரு 11 ஆவணங்களை வந்து ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணி தர சொல்லி வாங்குறது. 2004ல இருந்து இப்போது வரைக்கும் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் சேர்த்தவங்க கிட்ட அவருடைய பிறப்பு சான்றிதழ் மட்டும் இல்லாம பெற்றோர்கள் இருவருடைய பிறப்பு சான்றிதழ், பிறப்பிடை சான்றிதழ் மற்றும் வந்து 11 ஆவணங்கள் ஏதோ ஒண்ணு வந்து சப்மிட் பண்ணணும். அவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியுங்கிற ஒரு நிலைமை இருக்கு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பொருளாதார அளவுல, தொழில் வளர்ச்சியில மட்டும் இல்லாம கல்வி வளர்ச்சியிலையும் கூட Bihar உங்கிறது மிகவும் பின்தங்கி இருக்குது. பல வெளிமாநில தொழிலாளர்கள் கோடிக்கணக்கில் அண்டை மாநிலங்கள்ல, வெளி மாநிலங்கள்ல புலம்பெயர்ந்து வேலை செய்து கொண்டு வராங்க. அப்ப அவர்கள் வந்து இந்த ப்ராசஸ் நடத்துறதுக்கு ஒரு மாசம் ஆகும்னா, இவர்கள் இங்கிருந்து அவர்கள் அத்தனை பேர், அத்தனை கோடி பேர் அந்த மாநிலத்துக்கு போய் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை கொடுக்கணும். அத்தனை ஆவணங்கள் அவங்க கிட்ட இருக்குமா? நம்ம போன்ற தமிழ்நாடு, கேரளா போன்ற முன்னேறிய மாநிலங்கள்ல கூட இன்னைக்கு 87க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பிறப்பிட சான்றிதழ் அல்லது பிறப்பு சான்றிதழ் இருக்கும். அவங்க கிட்ட பல பேர்த்துக்கு ஜாதகமே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அத்தியாவசியமான, அவங்கள பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான விஷயம். அப்புறம் 87ல இருந்து 2004 வரைக்கும் தான் எத்தனை சதவீதம் பேருக்கு பிறப்பிட சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ் இருந்துட போகுது. ஏதோ 2004-5 அதுக்கு பின்னாடி அந்த ஆதாரங்கிற சிஸ்டம் வந்துச்சு பாத்தீங்களா? 6000 ஆதாரங்க 2010-11 வாக்குல, 14 வாக்குல அப்பொழுது இருந்து வேணா பெரும்பாலும் வந்து பிறப்பு சான்றிதழுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்பு வரைக்கும் இல்லை. அப்படி பார்த்தோம்னா Bihar ல கிட்டத்தட்ட 4-4.5 கோடி மக்கள் வந்து வாக்களிக்க தகுதி இல்லாதவர்களாக மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில அலைந்து திரிந்து, ஏன்னா இப்போ அங்க வெள்ளம் மழை பெஞ்சு பெரிய கடுமையான வெள்ளச்சேதம் ஏற்பட்டு இருக்குது. அங்க மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்திக்கிறதுக்கு அங்கேயும் ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த இடத்துல இந்த ஒரு மாசத்துல வந்து அவர்கள் வந்து தங்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்கு, உடமையை பாதுகாக்கிறதுக்கு அவர்கள் முயற்சி பண்ணுவாங்களா, இன்னொரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இல்ல வந்து இந்த ஆவணங்களை எல்லாம் தேடி எடுத்து பிடிச்சி கொண்டு போய் கொடுத்து தங்களை வாக்களிக்க தகுதியுள்ளவர்களாக அதை நிரூபிக்கிறதுக்காக அவங்க போராடுவாங்களா? பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான முயற்சியில வந்து அவர்கள் பின்தங்கிவிட வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது அவர்கள் வாக்களிக்கக்கூடிய ஜனநாயக உரிமையை வந்து இழந்து போறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு பயங்கரம் என்னன்னா, இந்த ஒரு 4 கோடி 3 கோடி மக்கள் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை கொடுக்க முடியாட்டி நாளைக்கு வந்து இதுல ஒரு சிஏஏ சட்டத்தை ஒருவேளை தீவிரமா கொண்டு வந்து ஒரு என்பிஆர் என்ஆர்சி எல்லாம் வந்துட்டு இவர்கள் உருவாக்கும் பொழுது தங்களை இந்த நாட்டினுடைய குடிமக்களாக வந்து நிரூபிக்கிறதுக்கு வாக்காளர் அடையாள ஒரு சான்றாக அவர்கள் ஒப்படைக்க சொன்னா அவங்களால ஒப்படைக்க முடியாது. அப்ப வந்து காலாகாலமாக தலைமுறை தலைமுறையாக பல சந்ததிகளை வந்துட்டு இங்க வந்து வாழ்ந்தவர்கள் அகதிகளாகவும் அந்நியர்களாகவும் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய எந்த ஒரு ஜனநாயகமும் மற்ற ஒரு திடீர் முடிவானால அவர் ஒரு முடிவுக்கு ஆகுறாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய அடையாளத்தையும் கிட்டத்தட்ட உயிரையே இழந்து கூடிய ஒரு மோசமானதை வந்துட்டு எந்த ஒரு கட்சிகளுடைய எதிர்கட்சிகளுடைய வந்துட்டு எந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தோடையும் பேசி எல்லாம் வந்து இந்த election commission முடிவெடுக்கல. தான் ஒரு சுதந்திரமான அமைப்புங்கிறனால வந்து தன்னிச்சையாக இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு விரோதமாக இந்திய அரசமைப்பு சட்டம் வாக்களிக்கக்கூடிய உரிமையை வந்துட்டு மக்களுக்கு கொடுத்திருக்குது. அதுக்கு எதிராக இந்த இருப்பதனால மேற்கு வங்கத்தினுடைய மம்தா பானர்ஜி தலைமை டிஎம்சி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மொய்த்ரா மற்றும் வந்து பல்வேறு காங்கிரசினுடைய தலைவர்கள், சுதந்திரமான சிந்தனையாளர்கள், ஏடிஆர் என்கின்ற ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிறைய வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு வந்துட்டு தொடுத்திருக்கிறாங்க. அதனுடைய ஹியரிங் அடுத்த வாரத்துல வந்து வரப்போகுது. என்னோட நம் கடந்த கால வரலாற்றினுடைய மீளாய்வு என்னன்னா, நம்ம அனுபவம் என்னன்னா, பல்வேறு நேரங்கள்ல சுப்ரீம் கோர்ட்டானது மாநில அதாவது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய BJP யினுடைய எதிர்பார்க்கக்கூடிய தீர்ப்புகளை வந்து வழங்கிய ஒரு அனுபவம் எல்லாம் இருக்குது. BJP ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட சுதந்திரமான அமைப்புன்னு சொல்லி நம்ம எதெல்லாம் நம்பணுமோ அந்த எல்லா இண்டிபெண்டன்ட் பாடியையும் இன்ஸ்டிடியூஷனையும் வந்துட்டு சுத்தமா அதை காலி செஞ்சிருச்சு. தேர்தல் கமிஷனு, இடி, சிபிஐ, வருமான வரித்துறை, கிட்டத்தட்ட நீதிமன்றங்களும் இன்னைக்கு வந்து BJP யினுடைய RSS கும்பலுடைய அதிகார வலைப்பின்னலுக்குள்ள சிக்கிருச்சு. அவர்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை எல்லாம் சீரழிவுகள்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா, ஏற்பாடு செய்ய நினைக்கிறாங்களா, அது எல்லாத்தையும் செய்வதற்கான வந்துட்டு ஒரு வழிகளை அமைத்து தரக்கூடிய ஒரு அடியாள் வேலையை தான் இன்னைக்கு இந்த அமைப்புகள்லாம் செஞ்சிட்டு இருக்குது. தங்களுக்கு பிடிக்காத மாநிலங்களை வருமான வரித்துறை ஈடியும் வச்சு வந்து துன்புறுத்தி அதுல சிண்டேகளை உருவாக்கி, ஏக்நாத் சிண்டேகளை உருவாக்கி ஆட்சியை கவிழ்த்து அப்படி ஒரு முயற்சி நடந்தது. தேர்தலில் வந்து election commission EVM மிஷின்களை பயன்படுத்தி வந்து மிகப்பெரிய ஒரு மோசடியை வந்துட்டு நடத்துச்சு. இதுக்கான வந்து பல்வேறு வகையான ஆதாரங்களை எல்லாம் எதிர்கட்சிகள் வந்து சொன்ன பிறகும் கூட தேர்தல் கமிஷன் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. வெளிப்படையான ஒரு விவாதத்துக்கு அவர்கள் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய தரவுகளை தருவதற்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இது போன்றான விஷயங்கள் எல்லாம் வந்து தருவதற்கு அது மறுக்கிறது. தமிழ்நாட்டிலையும் வந்து இது போல நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இங்கும் கூட ஒரு சில கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஜனநாயக உரிமையை இழக்கிறது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இந்த நம்ம நாட்டினுடைய குடிமக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உரிமை கோருவதற்குமான ஒரு வாய்ப்பையும் நம்ம இழப்பதற்கான ஒரு நெருக்கடி இருப்பது. ஆகவே மிகப்பெரிய கடுமையான போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்க வேண்டிய ஒரு நிலைமை நேரம் வந்துருச்சு. அரசியல் கட்சிகள் எந்த அளவுக்கு இதுல வந்து நேர்மையாக, வீரியமாக, உண்மையாக, வலுவாக போராடுங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்னொன்னும் வந்து இது மாதிரியான ஏற்கனவே சொன்ன மாதிரியான இடி, வருமானத்துறை போன்ற வந்து இன்ஸ்டிடியூஷன்னால அதனுடைய தலைவர்கள் வந்து பிணைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து தங்களுடைய அந்த கட்டுப்பட்ட கயிறுகளை தாண்டி அவர்களால் எகிரி குதிக்க முடியாது. அப்படிங்கிறப்போ ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய முழு கடமையும் வந்து வாக்காளர்களாகிய ஏழை எளிய மக்கள் மத்தியில் தான் இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு இயக்க வந்துட்டு தொடங்கப்பட வேண்டும்னு மஹுவா மொய்த்ரா அவர்கள் வந்து சொல்றாங்க. திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி சொல்றாங்க. அவங்க எந்த கோணத்துல எந்த தீவிரத்தோட சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா வந்து அதுக்கான வந்து 100% இல்ல 200% ஒரு தேவை இருக்குது. ஏன்னா சட்டபூர்வமான ஒரு உரிமையா வாய்ப்பை பயன்படுத்தி மிக சட்டவிரோதமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத அல்லது வந்து மக்களுக்கு எதிரான ஒரு அமைப்பாக BJP இருக்கிறது. இது வந்து வரலாற்றுல புதுமையா இருக்கு. ஹிட்லர் கூட பார்த்தோம்னா ஒரு சர்வாதிகாரம், பாசிசம் சொல்லிட்டு வெளிப்படையான வந்துட்டு இராணுவ மயமாக்கல் அப்படிலாம் கொண்டு வந்துதான் வந்து மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிச்சான். இது வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தின் ஊடாகவே வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஒன்றுமில்லாமல் குட்டிச்சவராக்கி இதனுடைய பல கட்சியினுடைய ஜனநாயகத்தை எல்லாம் குழி தோண்டி புதைச்சி தொடர்ந்து நம்ம வந்து ஜெயிக்கணும், நமக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கணுங்கிறதான் இதுல வந்து BJP யுடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டா, முதன்மையான அஜெண்டா, அல்டிமேட் அஜெண்டா.
அதை வந்து நேரடியா செய்யாம இதை வந்து ஒட்டுமொத்தமா ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாக்காளர்களையும் தகுதி இழக்க செய்து தங்களுக்கு சாதகமா வாக்களிக்கக்கூடியவர்களுடைய அந்த வாக்காளர் விண்ணப்பங்களை மட்டும் பரிசீலனைக்கு ஏத்துக்கிறது, ஒரு கொஞ்சம் மாற்று கட்சிகளுடைய வாக்காளர்களையும் வந்துட்டு ஏற்றுக்கொள்றது, முக்கியமா சிறுபான்மை மக்கள் மற்றும் வந்து தலித் மக்களுடைய வந்து வாக்காளர் உரிமையை வந்து பறிச்சிடுறது அப்படிங்கறது அதனுடைய அடிப்படையான ஒரு மனு தர்ம வந்து ஒரு சதித்திட்டமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருபோதும் BJP க்கு சிறுபான்மை மக்களும் தலித்துகளும் பெரும்பான்மையா ஓட்டு போட மாட்டாங்க. ஆகவே வந்து அவர்களுடைய வாக்குரிமை வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமை, ஒரு அச்சுறுத்தலா வந்து இருக்குது. ஆகவே அவர்களுடைய உரிமையை பறிக்கணும். இதுல மிகவும் ஒன்றிணைந்து போராட வேண்டிய அவசியத்தில் இருக்கக்கூடிய, நெருக்கடியில் இருக்கக்கூடிய சமூக அடுக்குகளாக சிறுபான்மை மக்களும் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களோடு வந்து மற்ற பிசி எம்பிசி இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஆபத்து இல்லாமல் போகாது. இது வந்து மிகப்பெரிய வந்து சதி, மிகப்பெரிய சீரழிவு, மிகப்பெரிய வந்துட்டு நாஜிசத்தை விட மோசமான வந்துட்டு ஒரு ஒடுக்குமுறை. இதை வந்து ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு கடந்து போற மாதிரி நம்ம வந்து கடந்து போறோம்னா நிச்சயமாக நாளைய தலைமுறைக்கு நீங்க வந்து நியாயம் சேர்க்க முடியாது. அவர்கள் கேள்வி கேட்கிற கேள்விக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வெக்கி தலைகுனி வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். நமக்கு நம்ம முன்னோர்கள் எப்படி ஜனநாயகத்தை வந்துட்டு பாதுகாத்து கையளித்து விட்டு போனார்களோ அதே போல நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம இந்த ஜனநாயகத்தை வந்து இத புத்துணர்வாக்காகட்டும் பரவாயில்ல, இன்னும் வந்துட்டு எம்பவர் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, இருக்கிற நிலைமையிலையாவது நம்ம வந்து கொடுத்துட்டு செல்ல வேணும். இன்னைக்கு தொழிலாளர்களுடைய பல உரிமைகள் பறிக்கப்படுது, விவசாயிகளுடைய பல வாழ்வாதாரங்கள்ல வந்து அழிக்கப்படுது, மாணவர்கள் எதை கற்கணும், சமுதாயத்தில் இருக்கிறவங்க எதை உண்ணணும், எதை உடுத்தணும், எந்த வேலை செய்யணுங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு சிக்கலா இருக்கக்கூடிய நிலைமை போல இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய வந்து இந்த உரிமையும் கூட மிகப்பெரிய கேள்விக்குரிய வந்து உருவாக்கி வச்சிருக்குது. இதற்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூக அடுக்கு இருக்கக்கூடிய ஏழை உழைக்கும் மக்கள் அங்கேதான் பெரும்பாலும் வந்து ஜனநாயகத்தை காக்கணுங்கிற இந்த தேர்தல் முறையில விரும்பி அது ஒரு திருவிழாவை போல வந்து நினைச்சு பங்கெடுக்கக்கூடிய சமூக அடுக்கு இவர்கள் வந்து இது ஜனநாயக உரிமையை காக்கிறதுக்கு முன் வர வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும், அணிதிரள வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.